ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசியில் பிறந்த அனைவருக்கும் இந்த காலகட்டம் நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் வண்ணமாக இந்த பதிவு உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த பதிவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் இந்த கணிப்புகள் சரியான அமைப்பில் இருக்கிறதுக்காகவும் ஆழமாக யோசித்து இந்த கணிப்புகளை நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். இனி வரக்கூடிய காலங்களில் எல்லா நாட்களும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கணும். ஏன்னா பல பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ வீண் விரயங்கள், எவ்வளவோ அவமானங்களை இது நாள் வரைக்கும் சந்தித்துக்கிட்டே வரவங்க கன்னிராசி. எவ்வளவு இலகிய மனம் படைத்தவர்கள்னு தெரியுங்களா? கன்னிராசி அவ்வளோ இலகிய மனம் படைத்தவங்க. அவங்க மாதிரி ஒரு எந்த விதத்திலும் நல்ல ஒரு எண்ணங்களும் நல்ல செயல்பாடுகளும் செய்வதற்கு வேறு யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இவங்களோட எண்ணங்களும் செயல்பாடுகளும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல புனிதமான தன்மையாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்கும் தெரியாமல் சில பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டு நிறைய இடங்கள்ல இவங்க அவங்களையும் மீறி சந்தித்த பிரச்சனைகள் ஜாஸ்தி. யாரெல்லாம் நல்லவங்கன்னு நினச்சாங்களோ அத்தனையும் இவங்களுக்கே வினையாக போனது தான் மிச்சம். அத்தனையும் இவங்களுக்கு துன்பத்தை கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. நல்ல விதமாக பழகியிருப்பாங்க, நல்லது பேசியிருப்பாங்க, நல்லது செய்யலான்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் எதுவுமே இவங்களுக்கு செஞ்சிருக்க மாட்டாங்க. அத்தனையும் இவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி விட்டு போனவங்க தான் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எந்த விதத்தில் மாற்றங்கள் ஏற்பட போகுது, எதனால் இவங்க இவ்வளோ பிரச்சனைக்கு வந்தாங்க, இதுக்கு மேலே எவ்வளோ பிரச்சனைகள் இவங்க சரி பண்ணிட்டு அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்தை அடைய போகிறாங்கன்ட்டு இப்போ எளிமையாக பார்க்கலாம் பாருங்கள். ஏன்னா அதற்கான பல விளக்கங்களும் தெளிவான வழிமுறைகளும் இப்போ உங்களுக்கு, அதே போல் வழிபாட்டு முறைகளும் உங்களுக்கு அழகான வழிகளில் சொல்கிறேன். வழிபாட்டு முறையாலும் பல பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கலாம். ஏன்னா வழிபாட்டு முறைன்றது உங்களுக்கு பிடித்த ஒன்று தான். இயல்பாகவே நீங்கள் எல்லா விதத்திலும் இறைவன் மீது அதீத நம்பிக்கை உடையவர்கள் கன்னிராசிக்காரர்கள். எந்த காரியம் செய்தாலும் முதல்ல இறைவனை வணங்கிட்டு தான் செய்வாங்க. ஏன்னா அவ்வளோ தூய்மையான மனதிற்கு சொந்தக்காரர்கள். அப்படி இருக்கும் பொழுது இறை நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதன் மூலமாகவும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இந்த பதிவு இருக்குதுங்க. கன்னி ராசிக்காரர்கள் இந்த ஒரு வழிமுறையை மட்டும் பின்பற்றினாலே போதுங்க. ஒரு எண்ணங்கள், ஒரு செயல்பாடுகளை நீங்கள் தெளிவாக எடுத்துக்கணும். நீங்கள் எதை நினைத்தாலும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற அதிர்வலையோடு நீங்கள் எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்.
எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. கன்னிராசிக்காரர்கள் அதே போல் பொறுப்பானவர்கள். எந்த செயல் எடுத்தாலும் அதை முழுமையாக முடிச்சுட்டு தான் நான் மறுவேலை பார்ப்பேன் அப்படிங்கிறதுல ரொம்ப பொறுப்பு சிந்தனை உடையவர்கள். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையும். யாரையாவது ஏதாவது பேசும்பொழுது கூட நம்ம தேவையில்லாமல் பேசிட்டா அவங்க மனசு கஷ்டப்படும், இல்லை நம்மளால் அங்கே ஒரு பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவானவர்கள் இவங்க தான். அதே போல் எந்த வேலை எடுத்தாலும் அதை முழுமையாக முடிக்கணுன்ற போராடக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் இதையே உங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய தடைகள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே சந்திச்சிருப்பீங்க. எத்தனையோ முயற்சிகள் உங்களுக்கு தோல்வியாக கூட போயிருக்கலாம். அதே போல் எதுவாக இருந்தாலும் சமமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, நீங்கள் சரி பங்கு எடுத்துக்குவீங்க. எதையுமே தூக்கலாக வச்சு யோசிக்க மாட்டீங்க. வெற்றி அடைஞ்சிட்டாலும் ரொம்ப ஓஹோ ஆஹோன்னு செய்ய மாட்டீங்க, தோல்வி அடைஞ்சிட்டாலும் தோழ மாட்டீங்க. அந்த ஒரு நடுநிலையோடு செயல்படக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அதே போல் அடுத்தவர்களுக்காக பாடப்படக்கூடியவர்கள், அதாவது குடும்பத்திற்காக, உறவுக்காக, நட்புக்காக நிறைய பாடுபடுவாங்க. எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்க வைக்கணுன்றதுல போராடக்கூடியவர்கள் இவங்க தான். இவங்களை கூட இவங்க நினச்சி பார்த்துக்கவே மாட்டாங்க. கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் தன்னை தான் நினச்சி பார்க்கவே மாட்டாங்க. நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன செஞ்சுக்கணும், நாம் என்ன சாப்பிடணும்னு கூட இவங்களுக்கு தெரியாது. எல்லாமே மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக அந்த சுமை தாங்கியை போல் செயல்பட்டவங்க இவங்க தாங்க. பெரும்பாலான கன்னிராசிக்காரர் நல்லா சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கே நல்லா புரியும். எத்தனை இடத்துல நீங்கள் எல்லா வாரத்தையும் தூக்கி சுமந்துட்டு அங்கனா ஒரு நன்றியே இல்லாமல் நடந்து போயிருப்பாங்க. எல்லா இடத்துலையும் உங்களால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ செஞ்சுருப்பீங்க. ஆனால் அவங்க யாரும் அதை பெருசாக கூட எடுத்துக்க மாட்டாங்க. அந்த டைம் உங்களுக்கு ரொம்ப வலிகளை கொடுத்துருக்கும், பிரச்சனையாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரெஷராக இருக்கும், டென்ஷனாக இருக்கும். என்னடா இது இவ்வளோ தூரம் பாடுபட்டோம், நம்மளை ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு எத்தனையோ முறை வருத்தப்பட்டிருப்பீங்க. நல்லா சிந்திச்சு யோசிச்சு பாருங்கள், அது உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். இதில் பெரும்பாலான கன்னி ராசிக்காரர்கள் நல்ல பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அம்சம் இருக்குது. அதே ஒரு சிலவர்கள் அந்த பொருளாதார ரீதியாக பல சங்கடங்களை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே நிறைய இடத்துல இவங்களுக்கு வீணாக தேவையில்லாத பிரச்சனைகள் எவ்வளோ சந்திச்சிருப்பாங்க, நிறைய அவமானங்கள்லாம் சந்திப்பாங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல சிறந்து விளங்கினாலும் நிறைய இடத்துல நீங்களும் பிரச்சனைகளை ஏதோ ஒரு விதத்தில் சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார ரீதியாக இல்லைனாலும் பல இடங்களில் வேறு வேறு வழிகளில் உங்களை பாடாப்படுத்தியிருப்பாங்க. எப்படியோ ஒரு விதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு தொல்லை கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருந்துக்கிட்டே இருந்தாங்க.
அது எப்படியா இருந்தாலும் சரி, இது வந்து உங்களுக்கு பொது பலனாக பார்க்குறேங்க. உங்கள் ராசிக்கு பொது பலனாக இதை நான் பார்த்து சொல்கிறேன். உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஊர்லேயோ உங்கள் பக்கத்துலேயோ இருக்கக்கூடிய ஜாதகக்காரங்கிட்ட கரெக்டாக போய் உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து பாருங்கள். இன்னும் விளக்கம் நல்லா சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளையும் அவ்வளோ மன அழுத்தத்தையும் தாங்கிட்டு வந்துட்டுருக்கிறீங்க. அவ்வளோ குறைகள் உங்கள் வாழ்க்கையில் குறையாகவே நிறைய இடங்கள்ல மற்றவங்களால ஏற்பட்டது. இதை எப்படிடா சரி பண்ணுவேன், எப்படி சரி பண்ண போகிறேன்னு தெரியாமல் நீங்கள் நிறைய நாள் உங்களையும் மீறி இந்த அவஸ்தைகளை அடைந்துகிட்டே இருக்கிறீங்க. இது நாள் வரைக்கும் இதுதாங்க உங்களுக்கு சங்கடமாக இருக்குது. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் எத்தனையோ பேருக்கு நிறைய நன்மைகள் செய்தாலும் ஒரு சிலருக்கு நிறைய நன்மைகள் செய்வாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய பொருளாதார ரீதியாகவும் பண உதவி செஞ்சதோடு இல்லாமல் அவங்க குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பெரிய நன்மைகள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் அவங்க மூலமாக தான் நீங்கள் நிறைய அவஸ்தையும் பட்டிருப்பீங்க, நிறைய கஷ்டத்தையும் அவங்க கொடுத்துருப்பாங்க. நல்லா யோசித்து பாருங்கள், எந்தெந்த இடத்துல நீங்கள் வந்து வலிகளை சுமந்துட்டுருக்கீங்க, எத்தனை இடத்துல உங்களுக்கு பாடாப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்ட்டு. ஏன்னா அவ்வளோ செஞ்சுருப்பீங்க, யாராலையும் செய்ய முடியாத அளவுக்கு செய்வீங்க, மன நிறைவோடு செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி விட்டது தான் மிச்சம். அவ்வளோ பாடுபடுத்தியிருப்பாங்க. இது பெரும்பாலும் யாருக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூழ்நிலை 40 வயதை கடந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இது மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருது. இந்த சூழ்நிலையில எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் நல்லா மாட்டிக்கிறாங்க. தன்னலம் இல்லாமல் செய்யக்கூடிய அனைத்து வேலைகள்லையும் அது உதவியாக செய்த அத்தனை வேலையிலும் பெரிய பெரிய சிக்கல்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் தன்னால் தன்னந்தனியாக செய்கிறவங்களுக்கு ஓரளவு பாதிப்பு தான் இருந்திருக்கும். அதாவது கூட இருந்து வேலை செய்கிறவங்களால. இந்த கூட்டு தொழிலாக செய்தவர்களுக்கு பல இடங்களில் சிக்கல்கள். எல்லா விதத்திலும் நீங்கள் சரியாக இருந்து சரியான பணத்தை போட்டு சரியான கணக்கு பார்த்தாலும் கூட இருந்து உங்களுக்கு கூட்டு தொழிலாக செய்யக்கூடிய இன்னொரு பார்ட்னர் எப்படி இருப்பாங்க, உங்களை பாடாப்படுத்தி உங்களை ஒன்றும் இல்லாமல் சித்திரவதை பண்ணியிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். அந்த சிக்கல்களிலிருந்து எப்படா வெளியே வர்றது, எனக்கு தொழிலே வேணான்ற அளவுக்கு உங்களை ஓட விடணும்னு தான் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதற்காக தான் இன்னமும் நீங்கள் அதிலேயே இருந்து கஷ்டப்பட்டாலும் ஒரு நிறைவு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் தான். இந்த கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக தாங்க இருந்தாகணும். கூட இருக்கிறவங்க நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை செய்யவே மாட்டாங்க, சரியான கணக்கு வழக்க காமிக்க மாட்டாங்க. அது ஏதோ ஒரு சிலர் தான் கரெக்டாக இருந்துக்குவாங்க. அந்த ஒரு சிலர் எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நியாயத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கணும். இன்னொன்று உங்களை மாதிரியான ஆட்களாகவே இருக்கணும். இன்னும் ஒன்று உங்கள் ராசிக்காரர்களாக இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த கருத்து பேதமும் இல்லாமல் சரியான முறையில் தெளிவான முறையில் யாரையும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஏமாத்திக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். தொழிலும் வளர்ச்சி நல்லா மேலோங்கி இருக்கும்.
ஆனால் இப்படி எல்லாருக்கும் அமையுமானா அமையாதுங்க. ஏதோ ஒரு சிலருக்கு அமைஞ்சிருக்கலாம். கன்னிராசிக்கு ஏதோ ஒரு சிலருக்கு சரியான அமைப்பு இருக்கலாம். ஆனால் அப்பையும் நீங்கள் கவனமாகத்தான் இருக்கணும். இவங்க கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நேரம் மாறும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டுத்தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கண்ணியமாக இருந்துட்டீங்கன்னா சரியான முயற்சியில் சரியான வழிவகையில் முன்னேற்றம் இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை தாங்க. பார்த்து நிதானமாக செயல்படுங்க. கணக்கு வழக்க தெளிவாக எடுத்துக்கோங்க. இல்லைங்க இதெல்லாம் எனக்கு நடந்துருச்சு, இதை மாதிரி என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலங்க, நான் தோற்று போய் நிற்கிறேன், என்னோடய தொழிலே போயிடுச்சு, நீங்கள் வருத்தப்படுறீங்களா? அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. இப்போ என்ன பண்ணணும்னா தனியாக நீங்கள் தொழில் தொடங்கினாலும் பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. அதனால் உங்களுடன் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவனோ சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல நிர்வாகம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். இல்லைன்னா அப்பாவாக இருந்தால் பிள்ளையோ, பிள்ளையாக இருந்தால் அப்பாவோ. ஒரு சிலவங்க பிள்ளைங்க நிறைய பேர் கன்னிராசியாக இருந்துக்கிட்டு வேலைக்கு போய் ஏமாந்தவங்களாம் இருப்பாங்க அந்த தொழில் கூட்டு முயற்சியில். அப்போ நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்யணும், உங்கள் அப்பாவை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அவரை கூட்டிகிட்டு வந்து கல்லாவில் உட்கார வைங்க, அவரை கூட்டிகிட்டு வந்து கணக்கு வழக்கு பார்க்க வைக்கிறதானா உட்கார வைங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. அதான் சொல்கிறேனே, இப்போ தகுதியாக இருக்கணும்னா அப்பா அம்மா, அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் தொழில் பண்ணலாம். கணவன் மனைவி, மனைவி கணவன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா இப்போ கன்னிராசியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனை பிரகாசமாக இருக்குதுங்க. தொழிலாம் இல்லாமல் இல்லை, உங்களுக்கு தொழிலாம் சிறப்பாக இருக்குது. கூட இருக்கக்கூடியவர்கள் சரியாக இருந்துட்டாங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. இல்லைங்க அந்த அளவுக்கு கணக்கு வழக்கெல்லாம் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் இந்த தொழிலை பற்றி அனுபவம் இல்லை, அதனால் நான் அவங்கள வச்சுக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை அவங்கள கற்றுக் கொடுத்துனா கூட்டுட்டு போய் வச்சு தான் ஆகணுங்க. ஒரு பேருன்னா அவங்க பேர் வச்சுக்கிட்டு தான் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. அப்படி இருந்தால் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பெரும்பாலான கன்னிராசிக்காரர்கள் இந்த பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. வந்து இந்த சொந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு பொருளாதாரம் அதிகமாக போட்டு செய்யக்கூடியவர்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது பொருளாதார ரீதியாக பாதிப்புகள் ஏற்பட்டால் மீண்டு வர்றதுக்கு பல ஆண்டுகள் ஆயிடுது. இது இவங்களுக்கு உடனடியான தீர்வும் கிடைக்காது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனைனா ஒரே நாள்லேயே ஒரே மாதத்துலேயே குறிப்பிட்ட நாள்லேயே உங்களுக்கு பிரச்சனைகளே தீராது, வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்கும். அதனால தான் சொல்கிறேன், முடிந்த வரைக்கும் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கணுன்னா கூட நீங்கள் உங்கள் கூட உங்கள் துணையாக உங்கள் குடும்பத்தில் இருப்பவரை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்போ சரியான அமைப்பு ஏற்படுங்க. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தாரிடம் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலையும் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் போயிட்டு ஏதாவது வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, குடும்பத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு விதத்தில் சிக்கலில் பேசுறது, அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது நல்லது.
கொஞ்சம் அரவணைச்சு செல்லக்கூடிய இடத்துல தான் இருக்கீங்க. ஏன்னா குடும்ப உறவுகளுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவங்க நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏதாவது சின்னதாக சொன்னாலும் அங்கே பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதனால் முடிந்த வரைக்கும் சரியாக வந்து நீங்கள் இப்போ இருக்கணும், வேறு வழியே கிடையாது. குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமையை தேடிக்கிட்டே இருங்க. அதே போல் இந்த மாதத்தின் முற்பகுதி உங்களுக்கு சரியான அமைப்பில் இருந்தாலும் சில மன சங்கடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தெளிவான மாற்றம்லாம் இருக்குதுங்க. இந்த மாத முற்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்குது, கவலைலாம் பட தேவையில்லை. என்ன மன சங்கடங்கள் தன்னால் வரும், ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு சங்கடம் ஏற்பட்டுரும். நல்லா தான் கிளம்பி போவீங்க, திடீர்னு பார்த்தா சோகமாக வருவீங்க. என்னன்னு பார்த்தா அவன் என்ன அதை சொல்லிட்டாங்க, நான் செய்யாத தப்புக்கு இந்த பிரச்சனைலாம் வருது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைகள் ஏதோ ஒரு ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு நான் என்னங்க பண்ணணும், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்று, வேறு வழியே கிடையாது. அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் ரகசியமாகத்தாங்க இருந்தாகணும். அதை போயிட்டு வெளியே சொல்லி நான் இந்த வேலை பண்ண போகிறேன், இந்த தொழில் ஆரம்பிக்க போகிறேன், என் குடும்பத்தோடு செய்ய போகிறேன், என் மனைவியோடு செய்ய போகிறேன், கணவனோட செய்ய போகிறேன்னு ஏதாவது சின்னதாக வெளியே நீங்கள் கசிஞ்சாலும் அந்த ரகசியம் ரகசியம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் அது பெரிய முன்னேற்றத்துக்கு வருமானம் வரவே வராது, அந்த இடத்தோடு நின்றுடும். எங்கேயுமே எதையுமே சொல்லாமல் உங்கள் காரியத்தை காய் நகர்த்துவதற்கான வாய்ப்பை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா உங்களை உத்து நோக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை நோட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது. இல்லை இதனால இப்போ வரைக்கும் தெரிஞ்சு இருக்கலாம், யாரெல்லாம் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். உங்களை பற்றி விசாரிக்க செய்வாங்க மற்றவங்க கிட்ட, உங்கள் நண்பர்களிடம், உறவுகிட்ட ஏதோ ஒரு விதத்தில் விசாரித்து விசாரித்து உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முன்னேறக்கூடாதுன்னு அவங்கள வந்து எதிர்மறை எண்ணங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க உங்கள் மேலே. அது உங்களுக்கு இன்னும் மேலும் மேலும் கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும், வளர்ச்சி இருக்காது. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் யார்கிட்டே இருந்தாலும், அவங்க தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, உங்களோட வீட்டு விஷயங்களையும் உங்களோட குடும்ப ரகசியமும் இன்னொன்று தொழில் விஷயத்தையும் நீங்கள் வெளியே சொல்லவே கூடாது. வெளியே சொன்னால் கண்டிப்பாக பலிக்காதுங்க. இந்த தொழிலும் கஷ்டத்தை ஏற்படுத்தும் பொழுது அப்போ உங்களுக்கு இன்னும் மன சங்கடங்கள் ஏற்பட்டுரும். அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. இன்னொன்று, வாயை திறந்து பேசும்பொழுது என்ன பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு பேசுங்க. ஏதோ தெரியாமல் நீங்கள் ஏதோ உங்கள் வீட்டு ரகசியத்தை சொல்லும் பொழுது அது உங்களுக்கே பாதகமாக போவதற்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. ஆரம்ப காலகட்டம் நல்லா தான் இருக்குது படிப்பு. இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் படிப்பெல்லாம் நல்லா இருக்குது உங்களுக்கு. ஓரளவுக்கு இந்த மாதம் முழுக்கவே படிப்பு விஷயம்லாம் நல்லா இருக்குது. என்ன ஒன்று, கவனத்தோடு இருக்கணும்.
படித்ததை மறக்காமல் பார்த்துக்கணும். ஆரம்ப முற்பகுதி உங்களுக்கு நல்லா இருந்தாலும் பிற்பகுதி கவனக்குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் அலட்சியம் வரலாம், இல்லை சோம்பல்தனம் வரலாம், இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. ஆனால் படிப்பு வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும், ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக தான் இருக்கார், தப்பு கிடையாது. புதன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாரு. இருந்தாலும் சில இடங்களில் உங்களையும் மீறி சில விஷயங்கள் நடப்பதற்கான இன்னொரு மற்ற கிரகங்கள் அப்படி இருக்குது. கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும், சோம்பலாக இருக்கும், வேகமாக எதுவும் செய்ய முடியாது, சிந்தனையில் தெளிவு இருக்காது. சந்திரன் கொஞ்சம் அதை மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். முடிந்த வரைக்கும் நீங்கள் சரியாக இருக்கணும்னா அந்த வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருக்கணும், படிப்புலையும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் விஷயம் உங்களுக்கு செவ்வாய் பகவானால் நல்ல மாற்றத்தோடு தாங்க இருக்குது, தப்பு கிடையாது. இப்போ செவ்வாய் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தவங்க ஃபைனான்ஸ் பண்ணுற தொழிலெலாம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக தான் இருக்குது. கொடுத்த இடத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கொடுத்த வந்து பணம் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இப்போ தன்னால் வந்துடும். அந்த மாதிரியான மாற்றத்தை இப்போ உங்களுக்கு தெளிவாக இருக்குது. இப்போ இந்த தொழில், இந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக தான் இருக்குது, கவலை. அதே போல் வியாபாரிகளுக்கு வியாபார ஸ்தலத்தில் வந்து நல்ல மாற்றம் இருக்குதுங்க. இந்த மாதம் வந்து வியாபாரிகளுக்கு நல்லா இருக்குது. வாடிக்கையாளர்கள்லாம் அதிகமாக கிடைப்பாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனை பேர் இருந்தாலும் அதை தாண்டி ஒரு 2 மடங்கு அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மற்றவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். எதை மாதிரியெல்லாம் செய்யலான்ற எண்ணங்கள் ஏற்படும். உங்களுக்கு இப்போ இந்த மாதம் ஒரு உற்சாகம் கொடுக்கக்கூடிய மாதமாக தாங்க இருக்குது தொழில் மூலமாக. ஒன்றே ஒன்று தாங்க, வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போயிடுங்க. ஏன்னா வண்டியெல்லாம் கரெக்டாக இருக்குதா, வண்டி உங்களுக்கு கரெக்டாக ஓட்ட தெரியுமான்னு பார்க்கணும். அதை விட எதிர்க்க வரவங்க கரெக்டாக வராங்களான்னு பார்க்கணும். ஏன்னா நமக்கு என்னதான் எல்லாமே நம்மளை பற்றி நமக்கு தெரியும், நம்ம எந்த ரேஞ்சு எந்த இடத்துல இருக்கோம்னு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆனால் எதிர்க்க வரவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி சரியாக வண்டி எடுத்துகிட்டு வருவாங்க, நேராக விடுவாங்களா, கிராஸ் பண்ணுவாங்களா, ஒழுங்காக ஏதாவது பண்ணுவாங்களான்னு உங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால் எதிர்க்க வரவங்க எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் தான் பார்த்தாகணும். வண்டி வாகனங்களை வண்டி எடுக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாக குல தெய்வத்தை வழிபாடு செய்துட்டு போகிறது ரொம்ப சிறப்புங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வண்டி வாகனம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே போல் அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடியவங்க, தனியாரோ அரசாங்கமோ ஏதோ ஒரு அலுவலகங்களில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சவாலான மாதமாக தாங்க இருக்குது. முற்பகுதி ஆரம்ப காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் சவாலான காலமாக தான் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும், வேலை பளு இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து தேவையில்லாத வீண் வம்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த இடத்துல போட்டி பொறாமை ஏற்படும். அந்த சூழ்நிலை உங்களுக்கு இப்போ இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த இடத்துல கவனமாக இருந்து தாங்க ஆகணும். ஏன்னா வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் அங்கே ஏதாவது ப்ரெஷர் இருந்தாலே அன்றைய பொழுது மட்டும் இல்லாமல் வீட்டிலேயே அந்த ப்ரெஷரை காமிக்கிற மாதிரியான அமைப்பு ஏற்படுது. டென்ஷனாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த டென்ஷன்லாம் குறைச்சிக்கோங்க. முடிந்த வரைக்கும் தேவையில்லாமல் பேசாமல் என்ன வேலை செய்யணுன்றதுல உத்வேகமாக இருங்க, கரெக்டாக இருங்க. ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் தப்பிச்சுக்கலாம், தவறுதல் ஏற்படாது.
முக்கியமாக சொல்கிறேன், டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். ஏன்னா அதற்குத்தான் அந்த சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்குது கிரகங்கள். டென்ஷன் ஆகணும், கவலை பண்ணணும், கோவப்படணும், எரிச்சல் ஆகணும், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது உண்மையிலே பெரிய விஷயம் கிடையாதுங்க. இதை கடந்துடலாம். அதே போல் படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு சரியான வேலை, அந்த வேலை பிடிச்சிருக்கும், அதில் போயிடுவாங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வேலை பிடிக்கல ஆனால் வேறு வழி இல்லாமல் போகிறவங்களா இருக்கும். அது இல்லை அதை விட்டுட்டு நான் வேறைய வேலை தான் தேடுவேன்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அரசாங்க பணி கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி முழுமையாக போடணும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு முழுமையான முயற்சி பண்ணால் எதுவாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் நல்லா தான் இருக்குது. ஆனால் முயற்சியை நீங்கள் தான் சரியாக போடணும். நான் பாட்டு ஏதோ ஒன்று படிச்சுட்டு போய் அங்கே எக்ஸாம் எழுதிட்டு எனக்கு வேலை வரும்ன்ற நம்பிக்கையில் நீங்கள் இருக்க முடியாது. முழுமையாக நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் அந்த அரசு பணி கிடைக்கிறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குது. நழுவ விடாமல் நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாம். அதே போல் கன்னிராசிக்காரர்கள் வந்து தாய் தகப்பனோட பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவைப்படுகிறது இந்த காலகட்டம். அதனால் முடிந்த வரைக்கும் அவங்களோட அரவணைப்பில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அவங்களோட அரவணைப்பிலே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் தன்னிச்சையாக நடக்கக்கூடிய பிள்ளைகள், வளர்ந்த பிள்ளைங்களாம் தன்னிச்சையாக நடக்கும் பொழுது சில சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்குதுங்க இந்த காலகட்டம். அதனால் முடிந்த வரையும் இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு அந்த காலகட்டம் நகர்த்துங்க. தொழில் நல்லா இருக்குது, திருமணம் யோகம் இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றமான மாதமாக தான் இருக்குது. நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிக்கணும் இந்த காலகட்டத்தை எப்படி பிளான் பண்ணணும். பொறுமை நிதானம் ரொம்ப அவசியம். எந்தவித சிக்கல் வந்தாலும் அதிலிருந்து எப்படி மீண்டு வரணுன்றதை யோசிக்கணும். இந்த மன அழுத்தத்துக்குள்ளெல்லாம் போகவே கூடாது. கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. குலதெய்வத்தின் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒன்று. பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒன்று. மகாலட்சுமி வழிபாடு இன்னும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி கோவிலுக்கு போனீங்கன்னா நெல்லிக்காய் வாங்கிட்டு போயிட்டு அந்த அம்மன் மடியில் வச்சு எடுத்துட்டு வந்து வீட்டில் பிரசாதமாக வைத்து தினம்தோறும் சாப்பிடுங்க. ஒரு 9 நெல்லிக்காய் இருந்தால் இன்னும் சிறப்புங்க. தினம்தோறும் 9 நாள் சாப்பிட்டு மட்டும் பாருங்கள். நீங்கள் நினைக்காத அத்தனையும் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நான் செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனையும் நீங்கள் செஞ்சிருவீங்க. முழுமையாக மாற்றத்தை உங்களுக்கு மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைச்சிரும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.